எப்படிப்பட்ட அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான் தெரியுமா சிறப்புகள் இதனால் எமக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் எதையும் அறியாத சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லமா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தொழுகையில் நிற்கும் போது கூட யாருக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற உணர்வில்லாமல் இருக்கிறோம் உச்சரிக்கும் போது கூட இந்த வார்த்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய மகத்துவத்தின் கல்வியை உணராமல் இருக்கிறோம் இதனுடைய சிறப்பை புரிவதற்கு நம்பியின் இந்த கேளுங்கள் சொன்னார்கள் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அல்லா ஒரு மனிதனை வெளிப்படுத்துவான் மனிதர்களிடமிருந்து அவனுடைய அமல்களை அவனுக்கு முன்னால் அல்லா கொண்டு வருவான் தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளாக அந்த ஒவ்வொரு ஏட்டுடைய தூரமும் பார்வை எட்டும் தூரம் வரை இருக்கும் அவன் செய்த பாவங்களின் ஏடுகள் குற்றங்களின் ஏடுகள் அல்லாஹு அவனை பார்த்து கேட்பான் அத்துமின் இந்த ஏட்டில் எதையாவது நீ மறுக்கிறாயா நீ செய்த காரியங்கள் தானே இது உன்னுடைய நன்மை தீமையை பதிந்த அந்த மலக்குகள் ஏதாவது அநீதம் செய்து விட்டார்கள் என்று நினைக்கிறாயா அவன் சொல்லுவான் இல்லையா இது நான் செய்த அமல்கள் இது என்னுடைய அமல்கள்தான் இறைவா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகு அந்த ஏட்டில் இருந்து அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளிடம் ஒரே ஒரு ஆவணத்தை எல்லாம் வெளிப்படுத்துவாள் அந்த ஆவணத்தில் எழுதப்பட்டிருக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அவ்வளவு பெரிய பாவங்களுடைய நன்மைகளுடைய அந்த ஏடுகளில் ஒரே ஒரு ஆவணம் வெளிப்படுத்தப்படும் உமக்கு நாம் அனிதம் அளிக்க மாட்டோம் கவலைப்படாதே என்று அவன் இவ்வளவு பெரிய நன்மைகள் பாவங்களுடைய என்னுடைய இந்த ஒரு ஆவணம் என்ன செய்ய முடியும் நான் மறுமையில் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் ரபுலால் தராசை நிறுத்துமாறு சொல்லுவான் அவன் செய்த அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடும் ஒரு தராசில் வைக்கப்படும் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் அமல்களும் அவன் உள்ளத்தால் உரு உள்ளத்தால் உறுதி கொண்டு வாழ்வில் செயலாக வெளிப்படுத்திய அஷ்ஹது அல்லாஹ் அல்லாஹ் இன்னொரு ஏட்டில் வைக்கப்படும் அந்த ஒரு ஆவணம் அவனுடைய தொண்ணூத்தி ஒன்பது மிகைக்கும் அல்லாஹுடைய வார்த்தையை எதுவும் இந்த பூமியில் மிகைக்க முடியாது என்று சொன்னார்கள் அல்லாஹ் மறுமையின் வெற்றிக்கு எம்மிடத்தில் இருந்து நாடுவது இது ஒன்றுதான் இதில் உறுதி கொள்ளுங்கள் இதில் தூய்மை அடையுங்கள் இதை அறிந்து கொள்ளுங்கள் இதை பற்றிய கல்வியை தேடி பயணியுங்கள் മകനേ അല്ലാതീ കുതി ആദമുടിയ മകനേ ഉലകം മുഴുക്ക പാവങ്ങളെ സുമെന്ന് വരുക அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வருகின்ற உலகம் முழுக்க பாவங்களுக்கு நன்மையை தருகிறேன் எது கண்ணியம் எது வெற்றி எது மதிப்பு இல்லல்லா இல்லையா இந்த லாயிலாக இல்லல்லாக தான் எம் கண்ணியம் எம் உயர்வு எம் மதிப்பு செல்வம் இல்லை ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை பதவி இல்லை கல்வி இல்லை எதுவும் கிடையாது எல்லாவற்றையும் உலகத்தில் அவர்கள் கொண்டிருந்தாலும் இந்த லாயிலாக இல்லல்லா அவர்களிடத்தில் இல்லை என்றால் அன் ஆம் ஒன்னாருமஸ் அனுபவிப்பார்கள் உணவை உண்பார்கள் கால்நடைகள் சாப்பிடுவதை போன்று துன்யா எல்லாம் கிடைக்கும் அந்த காபிர்களுக்கு ஆனால் அதனுடைய கூலி அவர்கள் தங்குமிடம் நரகம் வல்லகும் எது கண்ணியம் எது உயர்வு

அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் இது கண்ணியத்துக்குரியவர்களே இந்த கண்ணியத்தின் கூலி இந்த உலகத்திலும் உண்டு நாளை மறுமையிலும் உண்டு மிகப்பெரிய வெற்றியாக அதுதான் மிகப்பெரிய வெற்றி வெற்றிகளுக்கு அல்லாஹுவை வணங்கியின் உரிமையாளர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வெற்றி அதுதான் அதுதான் உண்மையான வெற்றி அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமகுல்லா அவர்கள் இடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்டார் அஹ்மத் அவர்களே ஒரு மனிதன் எப்போது உள்ளத்தின் உண்மையான நிம்மதியை அனுபவிப்பான் அஹ்மது ரஹிமகுல்லா சொன்னார்கள் சொர்க்கத்தில் அவன் எடுத்து வைக்கக்கூடிய முதல் எட்டில் என்று அல்லாஹ் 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 இந்த சுமந்தவர்களை எப்படி கண்ணியப்படுத்துவான் தெரியுமா மரணிக்கக்கூடிய தருவாய் என்று என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நேரம் வரும் உறவுகள் எல்லாம் சுற்றி இருப்பார்கள் மருத்துவர்கள் எல்லாம் ஏதோ நோய் என்று குணப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள் அவன் உணர்ந்து கொள்ளுவான் இது குணப்படுத்தக்கூடிய நோய் அல்ல இந்த உலகத்தை விட்டு நாம் பிரியக்கூடிய நேரம் என்று அந்த நேரத்தில் லாஇலாக உறுதி கொண்டவன் அதில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்தவன் சொல்லுவான் அல்லாஹ் அதே நிலையிலேயே அவருடைய உயிரை கைப்பற்றுவார் அலிஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யாருடைய இறுதி வார்த்தையாக இலாஹ இல்லா அமைகிறதோ அவர் சொர்க்கம் செல்வார் அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் செய்வான் மரணத்திற்கு முன்னதாக நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான் அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் வார்த்தை இதை கூறி மரணிப்பதற்கு அல்லாஹ் உறுதியை தருவான் லா தன்னுடைய உள்ளத்திலும் செயலிலும் வெளிப்படுத்தவில்லையோ அவர்களுடைய உதடுகள் அசைய முற்படும் ஆனால் மலைகளை விட பாரமானதாக மாறிவிடும் சொல்ல முடியாது யார் லா வாழ்ந்தார்களோ அவர்களுக்கே உறுதி கொடுக்கப்படும் லா இல்லல்லாஹுவை உச்சரிப்பதற்கு உலகமெல்லாம் அந்த நேரத்திலே சொல் சொல் என்று சொன்னாலும் உள்ளத்தில் அந்த லா லாயிலாக இல்லல்லா பதியாமல் செயலில் அந்த லாயிலாக இல்லல்லா வெளிப்படாமல் வெறும் நாவுகளால் மட்டுமே எம்முடைய வாழ்க்கையில் அசைக்கப்பட்டுக் கொண்டிருந்தால் முடியாது அல்லாஹ் பாதுகாப்பானாக அதற்கு பிறகு கபூருடைய வாழ்க்கை மறுமையின் முதல் வீடு இங்கே வெற்றி அடைந்தால் தான் இங்கே தோற்றுவிட்டால் அடுத்த வாழ்க்கை எல்லாம் தோல்வி வைக்கப்பட்டு உறவுகள் எல்லாம் பிரிந்து சென்றதற்கு பிறகு வழக்குகள் வந்து கேட்கக்கூடிய முதல் கேள்வி மன்ற புக் உன் இறைவன் யார் உணர்ந்து

மறுமையில் அல்லாஹ் அவனுக்கு உறுதியை தருவான் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு கபுரில் அதற்கு பிறகு கபூரில் அவனுடைய கூலி அசலுல்லாஹி சொல்லாஹு அழுகி வல்ல சொன்னார்கள் மம்மினுக்கு காலையும் மாழையும் அல்லாஹ் அவனுடைய சொர்க்கத்தின் தங்குமிடத்தை காட்டுவான் சொர்க்கத்தை பார்ப்பான் நுழைவதற்கு முன்னால் அதற்கு பிறகு மறுமை எப்படி அல்லாஹ் அல்லாஹில் அல்லாஹுவை சுமந்தவர்களை எழுப்புவான் குரான் சொல்லுகிறது نورهم يسعى بين ايديهم وبايمانهم يقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير مرمي الى الله مؤمن قليل நபிமார்களையும் அவர்களோடையே ஈமான் கொண்டவர்களையும் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான் மறுமையில் அவர்கள் எழுந்து வரும்போது அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய வலதுபுறம் வெளிச்சத்தால் சூழ்ந்து கொள்ளும் இபன் அப்பா சததையல்லா இபென் மெழுவு ரதையல்லாஹ்மா அவர்கள் சொன்னார்கள் அந்த வெளிச்சம் சிலருக்கு அவர்களுடைய அமல்களைப் போன்றிருக்கும் சிலருக்கு மலையைப் போன்று பேரித்த மரத்தை போன்று சிலருக்கு ஒரு மனிதருடைய உருவத்தை போன்று அந்த வெளிச்சம் அவனை சூலும் காபிர்கள் அந்த வெளிச்சம் உடையவர்களை பின்தொடர்ந்து வருவார்கள் இருளில் உங்களிடமிருந்து அந்த வெளிச்சத்தை எங்களுக்கு காட்டுங்கள் என்று கதறுவார்கள் ஏற்றிக்கொண்டு வாழ்ந்தவர்களை பார்த்து அவருடைய முழு வாழ்க்கையும் வெற்றி தவிர அங்கே நிழலில்லையோ அவனுடைய நிழலை அல்லாஹ் ரபுல் தருவான் அதற்கு பிறகு அவர்களுக்கு அல்லாஹு ரபுல் அவர்களுடைய ஏட்டை வலது வலதுகரத்திலே கொடுப்பான் கரத்திலே ஏடுகள் கொடுக்கப்படும் அவன் சொல்லுவான் இதோ என் ஏடு படித்து பாருங்கள் என் தொகை படித்து பார் என் தொழுகை படித்து பார் உலக மக்களுக்கு அறிவிப்பு கொடுப்பான் அதற்கு பிறகு அல்லாஹு அப்புல் சிராத்துடைய பாலத்தை கடப்பதற்கு அருள் செய்வான் அதற்கு பிறகு அல்லாஹு அப்புல் ஆலமின் அவர்களுக்கு வாக்களித்த சொக்கத்தில் அவர்களை நுழைவிப்பான் சலாமுன் அலைக்கும் அந்த வார்த்தைக்கும் உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் அவ்வளவுதான் வெற்றிகளுக்கெல்லாம் வெற்றி அது அவ்வளவுதான் கூலி இல்லை சொர்க்கத்தில் நுழைந்து விட்டதால இலாக இல்லாவின் கூலி முழுமை பெறாது அல்லாஹ் அழைப்பான் சொர்க்கவாதிகளே ஆஜராகுங்கள் ரப்பே ஆஜராகிறோம் என்னை பொருந்திக் கொண்டீர்களா உண்மை பொருந்திக் கொண்டா கொள்ளாமல் எப்படி இருக்க முடியும் உலகத்தில் எந்த படைப்பிற்கும் கொடுக்காததை அல்லவா எங்களுக்கு கொடுத்திருக்கிறாய் இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கவா இறைவா இதைவிட சிறந்த ஒன்று எப்படி இருக்க முடியும் കൊല്ലം അല്ല അടൈകൾ മറ്റും അല്ല ഇവച്ചെല്ലാം വിട சொர்க்கத்தை விடவெல்லாம் அல்லாஹ் ரப்புல் அலமின் லா இலாஹ இல்ல அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா அல்லாஹ் அழைப்பான் எதையாவது உங்களுக்கு நான் அதிகப்படுத்தவா யா அல்லாஹ் எங்களுடைய முகத்தை வெண்மையாக்கவில்லையா நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்திலே எங்களுக்கு நுழைவிக்கவில்லையா என்று கேட்பார்கள் அல்லாஹ் அந்த உண்மையின் கூலியை எல்லாம் கொடுப்பான் ஹிஜாப் அல்லா திரையை அகற்றுவான் என்ன திரை அசுலுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்ல சொன்னார்கள் இன்னல்லாம் வலாயம் வகை லஹு ஐயனாம் அல்லாஹ் உறங்க மாட்டான் உறக்கம் அவனுக்கு தேவை கிடையாது அவனை அவனே தராசை உயர்த்துகிறான் தாழ்த்துகிறான் இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் சென்று விடுகிறது பகலுடைய அமல்கள் இரவுக்கு முன்னால் சென்று விடுகிறது ஹிஜாபு குன்னூர் அவன் தனக்கு வைத்திருக்கக்கூடிய ஹிஜாப் வெளிச்சமாகும் அகற்றினால் வெளிப்படக்கூடிய வெளிச்சத்தின் கதிர்கள் பார்வை எட்டும் தூரம் அளவுள்ள படைப்புகளை சுத்தரித்துவிடும் அல்ல அந்த திரையை அகற்றி விடுவான் அகற்றினா அல்லாஹுவை நாளை மறுமையில் இந்த இரண்டு கண்களால் எப்படி சந்திரனை பௌர்ணமியின் வெளிச்சத்தில் எந்த கூச்சலும் இல்லாமல் நீங்கள் பார்ப்பீர்களோ அது போன்று பார்ப்பீர்கள் இதை விட ஒரு அடியானுக்கு எந்த பெரிதில்லை யா வெற்றியது மகிழ்ச்சியது வாழ்வது வெற்றியது மகிழ்ச்சியது லாயில் மரணிப்பது வெற்றியது கபர் சொர்க்கத்தின் பூஞ்சொலையாக மாறுவது வெற்றியது லா இலாக இல்லல்லாகவை கொண்டு நாளை மறுமையில் அல்லாஹ்வின் அரிசின் நிழல் கிடைப்பது வெற்றியது நாளை மறுமையில் எம்முடைய கரத்தில் ஏடுகள் கொடுக்கப்பட்டு ஏடுகள் கொடுக்கப்பட்டவன் இதை உலகமெல்லாம் படித்து பாருங்கள் என்று அறிவிப்பது வெற்றியது இந்த லா இல்லாஹ் இல் அல்லாஹுவைக் கொண்டு நரகத்திலிருந்த அல்லாஹ் எம்மை பாதுகாத்து சொர்க்கத்தில் நுழைவிப்பது வெற்றையது சொர்க்கத்தில் நுழைந்ததற்குப் பிறகு அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்று இந்த லா இலாஹ இல்லல்லாஹின் கூலியாக அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்ப்பது அல்லாஹு ரப்புல்லாலமின் அந்த அருளை எமக்கு தருவானாக வாழும் காலமெல்லாம் இந்த லா இலாக இல்லல்லாவிற்காகவும் மரணிக்கும் பொழுதும் இந்த லா இலாகா இல்லல்லாவிற்காகவும் மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு அப்புல்லாலமின் எமக்கு தருவானாக ஜசாக்கம் ஹைரன் பாரக் ஃபீக்கும்